யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 95வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எனவே இவற்றுக்கான விடைகளை நீங்கள் எமக்கு அனுப்பி எமக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடும் பணிவோடும் கேட்டு நிற்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 93ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 4/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருப்பயணிகளின் குறிக்கோள் என்ன என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஒரு புனித தலத்தை நோக்கி நடப்பது. ஒரு புனித தலத்தை நோக்கி நடப்பது. இரண்டாவது கேள்வி, 4/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யூபிலி ஆண்டில் நாம் எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்று புதுவருடச் செய்தியில் ஆயர் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அன்னையின் கரம் பிடித்து ஏமாற்றத்தை தவிர்த்து உளமாற்றத்தை நோக்கி பயணிப்போம். அன்னையின் கரம் பிடித்து ஏமாற்றத்தை தவிர்த்து உளமாற்றத்தை நோக்கி பயணிப்போம். மூன்றாவது கேள்வி, 4/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித வின்சென்ட் போல் மத்திய சபை உறுப்பினர்கள் உடனான சந்திப்பில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்று யாழாயர் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பூமியின் அழுகுரலுக்கும் ஏழைகளின் கூக்குரலுக்கும் செவி கொடுத்து பணியாற்றுங்கள். பூமியின் அழுகுரலுக்கும் ஏழைகளின் கூக்குரலுக்கும் செவி கொடுத்து பணியாற்றுங்கள். நான்காவது கேள்வி, 4/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறைமாவட்ட ஜூபிலி ஆண்டு ஆரம்ப நிகழ்வில் வெளியிடப்பட்ட சஞ்சிகையின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அலையோசை. அலையோசை. ஐந்தாவது கேள்வி, 4/1/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழாயரை சந்தித்த சட்டம் ஒழுங்கிற்கான அமைச்சர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கௌரவ அமைச்சர் ஆனந்த டி ஜெயபால. கௌரவ அமைச்சர் ஆனந்த டி ஜெயபால.
ஆறாவது கேள்வி, 4.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஆயரை சந்தித்த மதுரை மாகாண கப்புச்சின் சபை முதல்வர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஆரோக்கியதாஸ். ஏழாவது கேள்வி, 4.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மாகாண திருக்குடும்ப சபையினரின் திருக்குடும்ப விழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். எட்டாவது கேள்வி, 4.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மானிப்பாய் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற குணமாக்கல் வழிபாட்டை நடத்தியவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை உயிர்த்த ஆண்டவர் சமூகம். உயிர்த்த ஆண்டவர் சமூகம். ஒன்பதாவது கேள்வி, 4.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் நடத்தப்பட்ட கரோல் பாடல் தமிழ் பிரிவில் மூன்றாம் இடம் பெற்ற பாடசாலை எது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை பளை மத்திய கல்லூரி. பளை மத்திய கல்லூரி. பத்தாவது கேள்வி, 7.1.2025 ஒளிபரப்பப்பட்ட பரீட்சைகள் திணைக்கள ஆணையாளர் திருமதி ஜீவராணி புனிதா அவர்களின் கருத்துக்களம் நிகழ்வில் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 20 ஆண்டுகள். 20 ஆண்டுகள். 11வது கேள்வி, ஜூபிலி என்பதன் கருத்து என்ன? இதற்குரிய சரியான விடை மகிழ்வு. மகிழ்வு. 12வது கேள்வி, கன்னிமரியாவின் கணவர் புனித யோசேப்பு எந்த குலத்தைச் சேர்ந்தவர்? இதற்குரிய சரியான விடை தாவீது குலம். தாவீது குலம். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகள் உங்களுக்கு அறியத்தரப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். ஏ ஜனனி, புனித மரியன்னை பேராலயம். ஏ ஜனனி, புனித மரியன்னை பேராலயம். எஸ் டயனி, புனித மரியன்னை பேராலயம். எஸ் டயனி, புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 074 1626719, 074 1626719. தொடர்ந்து வினாவிடை 95ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 18.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வத்திக்கான் ஊழியர்களின் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு அருளடையாளம் வழங்கும் வழிபாடு எப்போது யாரால் ஆரம்பிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 18.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் புதிதாக பொறுப்பேற்ற தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகத்தின் தலைவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 18.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்டத்தில் புனித அன்னை தெரேசாவிற்கான ஆலயம் முதன் முதல் எங்கே அமைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 18.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாடக அரங்க கல்லூரியின் நிறுவனர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 18.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கூட்டொருங்கியக்க இறுதி ஆவண தயாரிப்பு ஒன்று கூடல் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 18.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஜூபிலி புனித சிலுவை புனித மரியன்னை பேராலயத்திலிருந்து முதல் முதலில் செல்லப்பட்ட ஆலயம் எது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 18.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரமந்தனாறு புன்னை நீராவி ஆங்கில வளாகத்தின் நிறுவனர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 18.01.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் அருட்தந்தை ஜான் லொரட் அவர்கள் என்ன நோயால் பாதிக்கப்பட்டு இறந்தார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 18.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட பொது நிலையினர் கழக கூட்டம் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 18.1.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட மரியாயின் சேனை பிரசீடியங்களுக்கான சிறப்பு ஒன்று கூடல் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, இயேசுவின் முதல் புதுமை எங்கே நடைபெற்றது? 12வது கேள்வி, இலங்கையின் திருத்தூதரென அழைக்கப்படும் புனிதர் யார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.